ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான கோவில் ஸ்டைலில் ஒரு venpongal recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. venpongal செய்கிறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் ஊற வச்சுருக்க அரிசி, நம்ம எடுத்திருக்க அரிசிக்கு அஞ்சுலேருந்து அஞ்சரை கப்பு தண்ணி தேவைப்படும். நான் இப்போ நாலரை கப்பு தண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, அது கூட ஒரு சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து குக்கர் விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே இந்த மாதிரி குழஞ்சி வந்துருச்சு. இப்போது நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு கப் அளவுக்கு பால் அது கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும்போது பொங்கல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோவிலெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் அப்படியே கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம பொங்கலுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். இதுக்கு முந்திரி பருப்பு, கருவேப்பிள்ளை, துருவன இஞ்சி, மிளகு, சீரகம், அதே மாதிரி கொஞ்சமாக மிளகு சீரகத்தை இடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஒரு குழிக்கரண்டி நிறையா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது கடலெண்ணெய் நல்லெண்ணெய் வேண்டாம், அதை தவிர வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே குழிக்கரண்டி நிறையா நெய் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம எடுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பொருட்கள், அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறமா பொங்கல் கூட அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாஃப்டான ஒரு venpongal ரெடி. இது கூட சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி கொஸ்து இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.